ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு இந்த பதிவில் பார்க்க போவது கைலாய மலையின் அதிசயமும் ஆச்சரியமும். கைலாய மலை என்றதும் நம் நினைவில் வருவது சிவன் பார்வதி தேவியின் இருப்பிடம். பிரம்மனோட இருப்பிடம் சத்தியலோகம், விஷ்ணுவின் இருப்பிடம் வைகுண்டம், சிவனின் இருப்பிடம் கைலாயம் என்று புராண கதைகளிலும் ஆன்மீக கதைகளிலும் கூற கேட்டிருப்போம். சத்தியலோகமும் வைகுண்டமும் நம் கண்களுக்கு தெரியாது. நம் கண்களுக்கு புலப்படும் ஒரே தேவலோகம் கைலாயம். கைலாய மலை இந்தியாவின் வடக்கு பகுதியில் இமயமலையில் இருக்கும் இடம். இது இந்தியாவுக்கும் திபெத்துக்கும் நடுவில் அமைந்துள்ளது. உலகின் மிக உயரத்தில் இருக்கும் ஒரே நன்னீர் ஏரி மானசரோவர் ஏரி இங்குதான் உள்ளது. இந்த ஏரியை பிரம்மதேவர் உருவாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த ஏரியில் பிரம்ம முகூர்த்தத்தில் சிவபெருமானோடு சேர்ந்து தேவர்களும் முனிவர்களும் இங்கு நீராடுவதாக நம்பிக்கை உள்ளது. கைலாயமலை இந்துக்களால் வணங்கப்படும் புனிதமான மலை. இங்கு இந்தியா, சீனா, நேபாளம் மற்றும் பிற நாடுகளிலிருந்து பக்தர்கள் யாத்திரை வருகிறார்கள். இங்கு இருக்கும் மானசரோவர் ஏரியில் நீராடிவிட்டு கைலாய மலையை சுற்றி வந்தால் அவர்கள் வாழ்வில் முக்தி அடைவார்கள் என்ற நம்பிக்கை இருந்து வருகிறது. கைலாயமலை 6638 மீட்டர் உயரம் கொண்டதாகும். இந்து மதத்தின்படி கைலாய மலையில் சிவன் தன் மனைவி பார்வதி தேவியுடன் வாழ்வதாகவும் அவர்கள் தியானம் செய்யும் நேரத்தில் கைலாயத்தில் மயான அமைதி நிலவும் எனவும் அங்கு சென்ற பக்தர்கள் கூறுகின்றனர். இந்து மதத்தின் நம்பிக்கைப்படி கைலாய மலையில் சிவன் பார்வதி தேவி வசிக்கும் புனிதமான மலை என்பதால் மனிதர்கள் ஏற அனுமதிப்பதில்லை. ஆனால் அதை மீறி ஏறி முயற்சிப்பவர்கள் இறந்து விடுவதாக கூறப்படுகிறது. ரஷ்ய விஞ்ஞானியான ஏர்னஸ்ட் முல்டாஷேவ் 1996 கைலாய மலையை ஆராய தொடங்குகிறார். அதில் அவருக்கு கிடைத்த தகவல், கைலாய மலை மனிதர்களால் கட்டப்பட்ட மலை என்றும் அந்த மலையில் ஒருவிதமான கதிர்வீச்சு உள்ளதாகவும் இதனால்தான் அங்கு காலம் வேகமாக நகர்கிறது என்றும் அவர் கூறினார். இதனால் அம்மலை மீது ஏறுபவர்கள் மிக குறைவான காலத்தில் அவர்கள் வயதான தோற்றமடைந்து இறந்து விடுவதாகவும் கூறுகின்றனர். உலகின் மிக உயரமான மலை மவுண்ட் எவரெஸ்ட் 8848 மீட்டர் கொண்ட இம்மலையின் மீது பலர் ஏறி சாகசம் செய்தனர். ஆனால் 6000 மீட்டர் கொண்ட கைலாய மலை மீது ஏற முடியவில்லை என்பதில் ஆச்சரியமும் அதிசயமும் இருக்கத்தான் செய்கிறது. ஆன்மீகமும் அறிவியலும் கூறுவது போல் இங்கு ஏதோ ஒரு சக்தி இருப்பது உண்மை. சிவன் அனுமதியின்றி அவனை வணங்கவும் முடியாது, அவனை நெருங்கவும் முடியாது. நன்றி.